ஆசையாபமற்ற துறவி பந்தபாசம் யாபமற்ற பிறவி ஆடி ஓடி இங்கு அலைந்து திரிந்த பின்பு தாடிக்காரன் சொல்லை கவனி, இந்த தாடிக்காரன் சொல்லை கவனி.
தாத்தா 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 பிரேமனாந்தெல்லாம் உள்ள உடிச்சு போட்டாங்க தாத்தா.
சச்சிதானந்தம் சதானந்தம் பிரேமானந்தம்.
என்ன தாத்தா ரொம்ப ரொம்ப தொழில இருந்து வந்திருப்பீங்களே, ரொம்ப களைப்பா வந்திருக்கீங்களே.
எங்க தாத்தா இருந்து வரீங்க?
தாத்தா இப்படி இருமுனாவே கொரோனாவுக்கு கண்டிஷன் அர்த்தம் தாத்தா.
பேராண்டி, இந்த கிழவன் இந்த தள்ளாத வயதிலே
தாத்தா
தாத்தா நல்லா இருக்கீங்களா? அடிச்சு பேசக்கூடாது வயசான ஆளு.
தள்ளாத வயதிலே கங்கா, யமுனா, கோதாவரி
ஏய் என்ன தாத்தா அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கெல்லாம் எதுங்க வரி?
கோதாவரி இப்படி புண்ணிய நதிகளிலே தீர்த்தமாடி இறுதியிலே
ஆ ஆ ஆ ஆ
தாத்தா நீங்க சொல்ற மாதிரி இல்ல, கோதாவரின்னு தான் இருக்கு. ஆ.
அவர் தாத்தா வாய்க்கு வந்தாலும் சொல்லுவார் அவரு.
கிழவன் தள்ளாத வயது, சொல் தடுமாறுகிறது.
ஆ
இறுதியிலே குமரி தீர்த்தம் ஆடலாம் என்று
தாத்தா
அதான்
வந்தேன்.
கொம்மரி தீர்த்தம் உப்பு கைக்க தாத்தா.
வாயே தடுமாறுதே, அப்புறம் எங்க குமரி விட்டு தீர்த்தத்தை குடிக்க போறீங்க?
தாத்தாய் கொம்மரி தீர்த்தம் உப்பு கைக்க
நீ சாப்பிட்டிருக்கியாடா?
இல்ல.
ஏன் நீங்க சாப்பிட போறீங்களா?
அதற்குத்தான் கேட்டேன். தீர்த்தம் ஆடலாம் என்று வந்தேன்.
சரி,
வருகின்ற வழியிலே என் வாலிப சிநேகிதன் நம்பிராஜனை பார்த்தேன்.
யாரு இது? யாரு?
ஆத்தே
என் வாலிப சிநேகிதன் நம்பிராஜன்.
அதே யாரு? நம்பிராஜ் எங்க அப்பா.
ஆஹா, நீங்கள் நம்பிராஜன் பிள்ளைகளா?
ஆமா தாத்தா.
அவன் சொன்னான், வனத்திலே என் பிள்ளைகள் இருக்கிறது, அவர்களுக்கு ஆசை கூறி சென்றுங்கள் என்று சொன்னான்.
ஆமா தாத்தா, எங்க அப்பா நம்பிராஜன், என் தங்கச்சி வள்ளி, இது வந்து என்
வருகின்ற
எங்கே
ஆளுக இந்த ரெண்டு பேரும்.
உன்னுடைய மனைவிமார்களா?
ஆமா, நான் கட்டிக்கிற போறேன்.
ஆமா.
எங்கே கிழவனாக வேடம் தாங்கி நடிக்கும் ஆர்எம்ஏ ஐட்டான் ஆர்பி ஹரிகரன் ஐட்டான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. இங்கே நேற்று இரவும் இன்றைய இரவும் பப்னா நடித்த அருமை தம்பி கனகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
குறிஞ்சி நிலத்திலே நல்ல மரியாதை தெரிந்திருக்கிறீர்கள்.
ஆமா தாத்தா,
வந்த கிழவனுக்கு ஆடை அணிவித்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நாங்க எப்போதுமே மரியாதைன்னா அழுதேன்.
வருகின்ற வழியிலே கிழவனுக்கு பசி அதிகமாகிவிட்டது.
என்ன தாத்தா சொல்றீங்க?
பசி
பசிக்குதா?
தாத்தா
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பார். பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய். பாக்கியம் பதினாறுடன் சாட்சியம் பெற்று வாழ்வாய்.
பசியால் உடல் மெலிந்த கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பார்.
ருசியாய் அமுதளிப்பாய்.
தாத்தா, ஐயய்யய்யய்ய, இங்க சாப்பிடுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது தாத்தா.
இங்க எதுவுமே இல்ல சாப்பிடறதுக்கு.
தேனு தினமாவதே தாத்தா இருக்கு.
தேனும் தினமாவும் மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம், இங்க எதுவுமே கிடையாது
எதுவுமே இல்ல தாத்தா.
ஏதாகிலும் தருவாய் வள்ளி,
தாத்தா.
தாத்தா
ஏழா
ஏதாகிலும் தருவாய் கிழவன் தின்று பசியார பாக்கியம் அதினுடன் சாக்கியம் பெற்று வாழ்வாய். ஏதா கிளும் தருவாய் கிழவன் தின்று பசியார.
தேனோ திணை மாவும் இங்கே திரட்டி நாங்கள் தருவோம். தேனோ திணை மாவும் இங்கே
மாவோன் திரட்டி உருட்டி தருவோம்.
திரட்டி நாங்கள் தரு. தின்று பசி யாரு விட்டு இங்கிருந்து சென்றிடுவர். தேனும் திணை மாவும் இங்கே திரட்டி நாங்கள் தருவோம். தாத்தா, தேனும் தினமாவும் தான் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
ஆஹா, தேனா தினை மாவா எனக்கு மிகவும் பிடித்த உணவாயிற்றே.
ஆ ஆ, பிடித்த உணவா?
தேவ அமிர்தத்துக்கு நிகரானது தேனும் தினையுமாகும்.
உங்களுக்கு கண்டேன்னு சொல்லு.
அப்படியா?
உன் கையால் விஷத்தை கொடுத்தாலும் குடிக்க காத்திருக்கிறேன்.
எடுனே அந்த விஷத்தை.
கொண்டா இரு தாத்தா, கரைச்சுக்கிறேன். மச்சான்
ஏய், வயசான காலத்துல என்ன அடித்து விளையாண்டுக்கிட்டு.
ஏன் எங்கேயாச்சும் வேணும்?
தாத்தா கரைக்கிறேன் தாத்தா.
என்னடா செய்கிறாய்?
லேசா வாய போல தாத்தா. ஆ
ஆ, ஏன் தாத்தா?
படுவா, உன் கையிலே வாங்கி குடிப்பதற்கா நான்?
தாத்தா நான் கொடுக்குறேன் தாத்தா, என் கையில கொடுக்குறேன் தாத்தா.
இந்தாடி நீ குடுறி.
நீ அவனுக்கு கூட அவன் குடிக்கட்டும்.
ஆ, உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
சரி நீ நான் குடுறி. இந்தா.
தாத்தா என்கிட்ட வாங்கி குடிக்கிறீங்களா? ஆ, ஏன் தாத்தா? ஆ, வாத்தான்னு சொல்லுங்க தாத்தா.
வள்ளி கையால் கொடுத்தால் தான்,
ஏங்க தாத்தா? ஆ, ஆவுனா என்னையவே அடிச்சு பேசிக்கிட்டு.
அதற்குத்தான் இவ்வளவு தொலைவு.
சரி இவரு தங்கச்சி கிழவனுக்கு லேசா தேனை கொடுத்து விடு. அட ஒன்றும் பிரச்சனை கொடுத்து விடு.
ஆ, போனா போயிட்டு போறாரு வயசான காலத்துல.
பாவம் கிழவன் வயசான கிழவன்.
கொடுங்க கொடுங்க.
உட்காரு தாத்தா,
ஆமா
குருவி
இங்கிட்டு வாமா.
இங்கிட்டு வா, உட்காரு தாத்தா.
மண்டை, குருவி மண்டை.
தாத்தாக்கு விக்கிருச்சா? சொலக்கா
அண்ணே, கொலை கேஸ்ல உள்ள போனாலும் போயிருவேனே.
தாத்தா சொன்னையில விழுந்தாரு.
ஏல ஏலோ ஏலே ஏலேலோ ஐலசா ஏல ஏலோ ஏலே ஏலேலோ
ஏய் தாத்தாவுக்கு கோல் மட்டும்தான் வருது. தாத்தா
ஐயோ தாத்தா,
வாமா.
ஏல ஏலோ ஏலே.
ஏய் தாத்தாவுக்கு நிமித்துருச்சு, தாத்தாக்கு நிமித்துருச்சு, தாத்தாக்கு நிமித்துருச்சு.
என்ன ஆச்சரியம், உனக்கு தேவையான அளவு எடுத்துக்கொண்டாயே.
அப்படிலாம் இல்ல, புடிங்கிச்சு. வாங்க தாத்தா.
ஏய், வள்ளி, கிழவன் உன் சுனையிலே விழுந்த உடனே என் கூன் நிமிர்ந்து விட்டது.
என்ன
எழுபது ஆண்டுகள் பின்னோக்கி நகர்ந்ததை போல் இருக்கிறது.
இருக்கும்ல?
எனக்கு தாகம் தீர்ந்து விட்டது.
அதுக்கு
மோகம் பிறந்து விட்டது.
என்ன?
தாகம் தீர்ந்த தடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே.
இவருக்கு என்ன கொழுப்பு பத்தியானே?
தாகம் தீர்ந்த தடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. என்னை கட்டி அணைக்கோரு முத்தமே, கட்டி அணைக்கோரு முத்தமே, தந்தை உள்ள மகிழும் என் சித்தமே. தாகம் தீர்ந்த தடி அன்னமே, மோகம் தீரவில்லை இன்னுமே. ஒரு முத்தம்.
தாடி நரைச்சு போச்சு.
அடிதாடி நரக்காலன புள்ள மீச நரக்காலன ஆசை இன்னும் நரக்கலைய பேத்தி ஆசை இன்னும் நரக்கலை.
கூடு கூடு வயசுல கும்மாளமானி போடுற தாத்தா போடுற, சிறு குழந்தைய போல அங்கே இங்கே ஓடுற.
உனக்கு என்னையா பிரச்சனை?
ஆவுன்னு அந்த தாத்தாவை கிட்டவே வர்றாரு. விரட்டிடுங்க. இந்த தாத்தா வேணாம்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க தாத்தா, சும்மா காட்சிக்கு விளையாண்டேன்.
என்னையா தாத்தா? சும்மா காய்ச்சிக்குமா?
என் பேர பிள்ளைகிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாடுறது?
எல்லாத்தையும் காய்ச்சி விட்டிய
தாத்தாக்கு ஜோதிடம், ஆருடம், கைரேகை இதெல்லாம் பார்க்க தெரியும்.
தாத்தா. எனக்கு கண்டிப்பா பார்க்கணும் தாத்தா.
தாத்தா எனக்கு பாருங்க தாத்தா.
தாத்தா எனக்கு தாத்தா, தாத்தா எனக்கு தாத்தா, தாத்தா
ரெடி எப்ப பாரு முந்திரி கொட்டை மாதிரி முந்து வாடாத தாத்தா. எனக்கு பாரு தாத்தா.
ஒவ்வொருத்தரா பார்ப்போம்.
தாத்தா என்ன ஐஸ் வாங்க போன மாதிரி.
ஏ தாத்தா கை பாப்பாரான்.
ஏண்டா என்னடா கையில ரேகையவே காணா?
தாத்தா எனக்கு தாத்தா.
உழைச்சு உழைச்சு
ஓடா தேஞ்சி.
பூரா தேஞ்சு வச்சு தாத்தா.
அட பாவி பழ. சரி இப்போ இனியாவது அதுக்கு ஓய்வு கொடு.
சரி,
தாத்தா எனக்கு பாருங்க தாத்தா.
ஏ இது என்னடி, இது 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 இடது கைதானே?
ஆமா தாத்தா.
இதுதான் பொங்கலுக்கு பார்க்கறது.
என்ன பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளிக்கு.
பெண்களுக்கு பெண்களுக்கு
இந்த கை பார்க்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
என்னங்க தாத்தா அப்படி சொல்றீங்க?
அந்த கையை காட்டு.
எம்டியா இருக்குன்னு சொல்றாரு.
தாத்தா இல்ல எதை பாக்குறீங்க?
கையிலே காட்ட சொன்னா பிச்சை எடுக்க மாதிரி வர்ற.
தாத்தா எதா?
இடது கையை காட்டு.
இடது கை.
இதுதானே குண்டிக்கிழவர் கை.
ஆ ஏன் தாத்தா
ம்
என்ன தெரியுதா தெரியலையா?
ஜூம் பண்ணி பாக்குறாரு.
ம்
என்ன தடவுறிய?
தாத்தா என்ன தாத்தா ஓயாம தடவிக்கிட்டே இருக்கீங்க?
இந்த கை
ஏம்மா வயசாயிட்டா அப்புறம் தடவிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ
வலுவான கை. முதல்ல தலைவிக்கு பார்க்கிறேன். கொண்டா.
அவ்வளவு சீக்கிரம்லாம் என் கையை கொடுக்க முடியாது.
எப்படி பாக்குறது?
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்?
உனக்கு தான் பார்க்க சொல்லி ஆறுமுகனுடைய உத்தரவு. ம்
எந்த அறுபது ஆறுமுகம்?
சரி பாரு.
எங்கே
அண்ணா உன் கையை வைண்ணே, நீ
சரிதான் சரிதான்.
காட்டம்மா. அடடடடடா, இது வல்லவா கை.
ஜூம் பண்ணி பாக்குறாருண்ணே.
சுக்கரமேடு, சந்திரமேடு, புதன் மேடு.
எங்கள்கிட்ட எல்லாம் அந்த மயிலை காட்டவே இல்லை.
உங்களுக்கு அந்த மேடு பற்றி தெரியாது. இதுதான் குருமேடு. குரு உன்னை பார்க்க ஆரம்பித்து விட்டான்.
ஐ
குரு குரு என்று பார்ப்பானே. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு குரு என்று பார்த்தால் பல கோடி நன்மை.
வாயில குத்துவேன்.
உனக்கு சொல்லட்டுமா?
சொல்லுங்க
நாகப்பிரமாணியம். ஆறுமுக பெருமானருளால் ஒரு ஆருடம் சொல்லுவேன் மானே.
சொல்லுங்க சொல்லுங்க,
ஆறுமுக பெருமானருளால் ஒரு ஆருடம் சொல்லுவேன் மானே. இங்கு யாருக்கும் சொல்லவில்லை நானே, வள்ளி பேருக்கு சொல்ல வந்தேனே.
எதிர்பார்க்கிறேன்.
நடந்ததை சொல்லவா, நடக்க போவதை சொல்லவா?
சரி, நடந்ததை முதல்ல சொல்லுங்க, அப்பதான் நீங்க உண்மையை சொல்றீங்களான்னு தெரியும்.
உம் சொல்லட்டுமா?
ம் ம்
வனக்குறம் மகள் வேடுவனின் மெல்லி மானின் வயிற்றினில் பிறந்தாய், நம்பிராஜன் மகள் என வளர்ந்தார்.
அண்ணா அப்படியே சொல்றீங்க? அண்ணா அப்படியே சொல்றீங்க?
வனப்புறம் மகள் வேடனுக்கு நீ மானின் வயிற்றினில் பிறந்தாய், நம்பிராஜன் மகள் என வளர்ந்தார்.
இது எல்லாருக்கும் தெரியும், ஏமாத்துறீங்க. குத்துனா.
அப்புறம் என்ன சொல்ல?
ஓஹோ, இது எல்லோருக்கும் தெரிந்ததா?
ஆமா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்ல, இது என்ன பெரிய விஷயம், அதிசயம்.
ஆமா
திணைப்புணம் காக்கின்ற வேளையிலே அங்க நாரத மாமுனி வந்தார், வடிவேலனை மணக்கவும் சொன்னார்.
இது யாருக்குமே தெரியாது, ஆனா அவர் சொல்றாரு.
காக்கையில்
தாத்தா
நாரதர் ஒருத்தர் வந்தார், அவர் வேலனை மணக்க சொன்னார்.
யாருக்குமே தெரியாது, ஆனா அவர் சொல்றாரு.
நாரத மாமுனி வந்தாரா?
தாத்தா இது யாருமே சொன்னதே கிடையாது, ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேலனை, அதுதான் ஞான திருஷ்டி, அதுதான் ஆருடம்.
அண்ணா எப்படின்னு?
தூக்கம் வந்துருச்சு.
வடிவேலனை மணக்க சொன்னாரா?
ஆமா தாத்தா, ஆமா, கட்டவே மாட்டேன்றனே.
நீ மறுத்தாயா? நிச்சயமாக மனமுடிப்பேன் என்று சபதம் செய்து சென்றாரா?
ஆமா அப்படிதான் சொன்னார்.
இப்படிதான் சொன்னாரு.
அப்பொழுது நாரதர் போன வேளையிலே வன வேடன் ஒருவனும் வந்தார்.
ஐயோ அப்படியே சொல்றாரு. வந்தாரு.
எப்படி தெரியும்?
அங்கு மானன்று தேடியே வந்தான்.
ஒரு மானொன்னு தேடிய வந்தார்.
வள்ளி தேடி வந்ததிங்கு மானில்லை வள்ளி, உன்னையே தேடி வந்தேனே, அடி உன்னையே தேடி வந்தேனே.
தாத்தா, இந்த விஷயத்தை யாருமே சொன்னதே கிடையாது, யாருக்கும் தெரியவும் தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா எப்படி உங்களுக்கு தெரியும்?
உன்னைத்தான் தேடி வந்தேன் என்று சொன்னானா?
அண்ணன் சொல்லியிருப்பாருமா.
ஆஹா, அவர் சொல்லல.
உன்னை தேடி வந்தேன் என்று சொன்னானா?
ஆமா தாத்தா.
இப்பொழுது நடந்ததை சொன்னேன், இப்ப நடக்க போவதை சொல்கிறேன்.
ஆ ஆ ம் சொல்லுங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம் நடக்க போகுது.
ஆ, எனக்கா
ம்,
தாத்தா, என்னைய மீறி எப்படி கல்யாணம் நடக்கும் அண்ணனுக்கு தெரியாம?
கல்யாணமா?
மாப்பிள்ளை இங்கேயே இருக்கிறான்.
என்ன அப்படி சொல்ற?
என்ன மாப்பிள்ளை இங்கே இருக்காரா? இது பெரு உருட்டு.
ம், நீங்க கூப்பிட்டா அவன் ஏன்னு கேட்பான்.
ஆ சரி, என்னன்னு கூப்பிடணும்?
மாப்பிள்ளைன்னு கூப்பிடணும்.
மாப்பிள்ளை.
ம்
ஏய் இருமா
ஏ எங்கேயோ சத்தம் வருதுன்னு
கிழவா,
ம்
அண்ணே.
நீ தானே சத்தம் போட்ட,
இல்ல இல்ல அண்ணா, எங்க சத்தம் வருது? அண்ணா
எங்க மறுபடியும் கூப்பிடு.
மாப்பிள்ளை.
ம்
ஏய் கிழவன் கிழவன் ஏய்யா
ஆஹா, இல்ல
இல்ல எங்கேயோ சத்தம். என்ன இல்லண்ணே.
நாங்க வேணா கூப்பிட்டு பார்க்க விடுமா மாப்பிள்ள?
ஆ நீ கூப்பிடு
நீங்க கூப்பிட்டா கேட்க மாட்டேன்.
ஆ, நீங்க கூப்பிடுங்க.
மாப்பிள.
இந்த இருக்கேன்ல,
ஆ, ஏங்க நீங்க கூப்பிடுங்க.
மாப்பிள
கேட்க மாட்டேன்.
அண்ணே.
ஊமையா போயிட்டாங்க.
வள்ளி கூப்பிட்டாதான்.
இருண்ணே, நான் கூப்பிடுவேன். மாப்பிள்ளை.
ஓ
ஏய் கிழட்டு பயல, உனக்கு என் தங்கச்சி குமரி தேவைப்படுதா உனக்கு?
ஏய் ஏ இந்த
கிழவனுக்கு
படுவா தாத்தா, மறுபடி உங்களிடத்துல விளையாண்டேன்.
தாத்தா
நல்லா விளாண்டீங்க போங்க தாத்தா.
ஆமாம், இந்த வனத்திலே தனியாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு பயம் எதுவும் இல்லையா?
பயம்னா என்ன? பயம்னா என்ன தாத்தா?
இங்கு மிருக ஜாதிகள் வருமே,
எந்த மிருகம் வந்தாலும் எங்களுக்கு பயம் கிடையாது, பயமெல்லாம் கிடையாது.
பயப்பட மாட்டோம்.
திடீர் என்று ஒரு சிங்கம் வருகிறது.
இங்க வந்தா அசிங்கம்
ஏ அசிங்கப்படுத்தி விடுவோம் தாத்தா,
ஆமா,
அடிச்சு வாயில சொருகி.
அசிங்கப்படுத்திடுவோம்.
சரி, புலி வந்தால்
புளி வந்தா கரைச்சு கொட்டையை எடுத்து குழம்பு வச்சிருவான்.
வாழை நறுக்கி போடுவோம் புளிய.
அப்படியா?
புலி வேறையா
கரடி வந்தால்
கரடி வந்தா பெரடி விட்டுலாம்.
பொரடில.
ஒரடியில் அடிச்சு தலை தெறிக்க ஓட விட்டுருவான்.
வாய கடிச்சிருவோம். கரடி வாய, கரடி வாய கடிச்சிருவோம்.
இன்னொரு பெரிய மிருகம் இருக்கிறது, கண்ணங்கரையேன்னு இருக்கும்.
என்ன என்ன என்ன
கண்ணங்கரை.
செகப்பாவா?
எலி எலி தானே?
அடிவாடி மதுக்கூர்ல எலின்னு சொல்லுவாங்க. அது இது தாத்தா, அந்த மண்டை கொசு இருக்குல்ல.
இல்ல தாத்தா, பூனையா?
அது வல்ல. ஐயோ, அது வல்லடி.
ஆ,
முன்னுக்கும் தொங்கும் பின்னுக்கும் தொங்கும்.
எலிக்குட்டி.
இல்லடி மூஞ்சிரு மூஞ்சிரு.
மூஞ்சுரு
ஓ, அது வல்ல, நானே சொல்லுகிறேன்.
தவளையா?
யானை.
தாத்தா
வந்து பிடிக்க வேண்டியதெல்லாம் பிடிக்காம போயிருச்சு, நீ பிடிச்சிட்டு நிக்கியாடா. கடைசியில என் நிலைமை இப்படி ஆயிடுச்சாடா.
நீ பிடிச்சா என்ன பண்றது தாத்தா?
ஏறாண்டி.
இல்ல உங்க நிலைமை தெரிஞ்சு, தாத்தா நிலைமை தெரிஞ்சு அவன் தான் உதவி பண்றேன்.
தாத்தா எங்களுக்கு யானை என்ன பயன் தாத்தா? போக சொல்லு தாத்தா. தாத்தா போக சொல்லு தாத்தா.
ஓ, அதுதான் உங்களுக்கு பயமா?
போக சொல்லு தாத்தா. யானை என்ன பயம் தாத்தா?
தாத்தா எங்களுக்கு யானைன்னா பயம்.
போ தாத்தா தாத்தா
யானை போ சொல்லுங்க தாத்தா.
வேணாம்
தாத்தா யானை போ சொல்லுங்க.
அப்படியா?
வேணாம்.
யானை என்றால் பயமா?
ம்
போ சொல்லுங்க
அந்த யானையை நான் வா என்றால் வரும், போய் என்றால் போகும்.
என்ன
தாத்தா. தாத்தா போ சொல்லுங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா போ
வாண்டா வருமா போண்டா போகுமா?
சற்று சற்று
சொல்லுங்க தாத்தா.
ஏன்னா போண்டா கொடுத்தா போகுமா?
ஓரமாக சற்று ஓரமாக நில்லுங்கள். ம், ஏய் போ, தூங்க போனேன், போங்கிட்டு.
இப்படி போய் நிக்க வா.
விநாயக பெருமானே, உன்னை நினைக்காமல் நான் வள்ளியை மனமுடிக்க வந்தது என் தவறுதான். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா. நீங்கள் எனக்கு துணையாக இருந்து வள்ளியை மனமுடிக்க அருள் செய்ய வேண்டும். விநாயகனே வினை தீர்ப்பவனே,
விநாயகனே வினை தீர்ப்பவனே,
வேள முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே தீர்ப்பவனே.
விநாயகனே வினை தீர்ப்பவன்.
வள்ளி
தாத்தா நீங்க போ சொன்னா பூரா கந்தவ பூதி பண்ணிக்கிட்டு.
பார்த்தீர்களா? வாருங்கள் இங்கே.
தாத்தா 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 ரொம்ப ரொம்ப தாத்தா ரொம்ப மகிழ்ச்சி தாத்தா.
எப்ப போக சொல்லுவான் என்று காத்துக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த யானையை நான் போக சொல்லிவிட்டேன்.
சரி தாத்தா,
ஆனால் ஒரு நிபந்தனை.
சந்தோஷம்.
என்ன நிபந்தனை?
என்ன நிபந்தனை?
யானை மீண்டும் நான் வா என்று சொன்னால் வரும்.
அப்படியா? வேணாம் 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 வேணாம்
வேணாம் வேணாம்.
ம், வேற சொல்ல வேண்டாமா?
வேணாம், பயமா இருக்கு, வேணாம். ஆ வேணாம் வேணாம்.
அப்படி என்றால் நீ என்னை திருமணம் முடித்துக் கொள்கிறாயா?
ஆ
ஏறா அந்த அருவாளை ஏறா கிழட்டு பயலுக்கு.
ஏ
யானை வா!
தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தா தாத்தா வேணாம் தாத்தா.
இங்க வாடி. வேணாம் தாத்தா ஓணம் தாத்தா நாங்களே நிக்கிறேன்.
என்ன
தாத்தா போ சொல்லு தாத்தா. நீ என்ன சொல்ற நாங்க செய்யறோம் தாத்தா. நீ போ சொல்லு தாத்தா.
நீ ஒன்றும் செய்ய வேணாமடா, அவளை என்னை திருமணம் செய்து கொள்ள சொல்.
சரி
என்ன எப்படி நான் கழட்டி
தங்கச்சி, வேற வழி இல்ல தங்கச்சி. அந்த அந்த கிழட்டு பயல்கிட்ட ஏதாவது பொய்யாவது சொல்லி எப்படியாவது.
அதுக்காக கிளம்பு கிளம்பு.
அண்ணே அண்ணே எப்படி நான் கிழவனை போய் கல்யாணம் பண்ண முடியும்?
ஐயோ அண்ணன் வேணும் என்ன வேணும்
நீ பண்ணுங்கய்யா.
யானை ம் ம்
என்ன தாத்தா இப்ப என்ன பிரச்சனை தாத்தா?
ஏம்மா கிழவனா இருந்தாலும் உழவனா இருக்கிறாரு, கொஞ்சம் செஞ்சு தொலைங்கம்மா.
ம் ம்
சரி தாத்தா, சரி தாத்தா, சொல்லு தாத்தா.
ம் ம் சொல்லுகிறாயா?
ஆ ம் ம் ம்
குன்றின் மேல் இருக்கும் குமரக்கடவுள் சாட்சியாக
குன்று குன்று குன்று
குன்றின் மேல் இருக்கும் குமரக்கடவுள் மீது சாட்சியாக
கிழவனாகிய உம்மை
கிழவனாகிய உம்மை
வள்ளியாகிய நான்
வள்ளியாகிய நான்
திருமணம் முடித்துக் கொள்கிறேன்.
திருமணம் முடித்து கொள்கிறேன்.
யானை
தாத்தா தாத்தா, சத்தியம் பண்ணு. போய் காச்சுக்கு ஒரு சத்தியம் அடிச்சு விடு. நீ வாட்டுக்கு
ஐயோ என்ன எப்படி நான் கிழட்டு பையனை போய் கல்யாணம் பண்ண சொல்றேன்?
திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்று சொல், கொள்ளுகிறேன்
இரு.
என் வாழ்க்கையை வீணாக்க பாக்குறியா நீ?
என்று சொல்லார்.
சரி சத்தியம் பண்ணு.
சத்தியம் செய்.
ம், சத்தி
சத்தியத்தை மீறக்கூடாது. டேய், உன் தங்கச்சி அழைத்துட்டு போய் மணப்பெண் போல் அலங்கரித்து வா.
சரிங்க தாத்தா. சரி தாத்தா. சரிங்க தாத்தா.
ம்
நான் சென்று இதெல்லாம் எடுத்து விட்டு ஒரு புது மணமகன் போல் வருகிறேன்.
சரிங்க தாத்தா. சரிங்க தாத்தா.
இஞ்ச பிறந்தலாம்.
என் வாழ்வில் புது பாதை கண்டே, எதும் தோணாமல் தடுமாறி நின்றே. என் வாழ்வில் புது பாதை கண்டே.